ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா Udhayanithi Stalin அவர்கள் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் வந்து போட்டியிட்டார். அந்த தொகுதி அவருக்கு வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலாக முக்கியமான ஒரு தொகுதி. ஏன்னா Udhayanithi Stalin உடைய தாத்தாவான கலைஞர் கருணாநிதி அவர்களும் இதே தொகுதியில் வந்து போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காரு. அதுலேயும் வந்து கருணாநிதி அவர்களை விட அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சு தாத்தாவையே வந்து பேரன் வந்து மிஞ்சிட்டார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உதயநிதி அவர்களுடைய வெற்றி அந்த தொகுதியில் வந்து இருந்துச்சு. ஏன்னா முதன் முறை அப்போ தான் தேர்தலில் Udhayanithi Stalin வந்து களம் காண்றாரு. அப்போ அதில் அவர் வாங்கின வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகள் வந்து வாங்கியிருந்தார். இதன் மூலமாக தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளரான கசாலியை விட அறுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு வாக்குகள் கூடுதலாக பெற்று Udhayanithi Stalin வந்து ஜெயிச்சார். இப்போ இதே தொகுதியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷத்தில் கருணாநிதி வந்து போட்டியிட்டார் முதன் முறையாக இந்த தொகுதியில். அந்த தேர்தலில் வந்து முப்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து நடந்த தேர்தலில் நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் கலைஞர் ஜெயிச்சார். ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் நடந்த தேர்தலில் கலைஞர் அவர்கள் எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு வாக்குகள் வித்தியாசத்திலையும், அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த தேர்தலில் ஐம்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்திலையும், ரெண்டாயிரத்தி பதினாறில் திருவாரூர் தொகுதியில் வந்து போட்டியிட்டு அறுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சார். அந்த வகையில் வந்து கலைஞர் அவர்கள் ஜெயித்த வாக்கு வித்தியாசத்தை விட அதிகமான வாக்கு எண்ணிக்கையில் வந்து Udhayanithi Stalin வந்து ஜெயிச்சார். அப்போ இந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொகுதியாக இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி உதயநிதிக்கு வந்து இருக்கும் பட்சத்தில் இந்த வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் Udhayanithi Stalin வந்து அவர் போட்டியிட போகிற தொகுதியை வந்து மாற்றிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சென்னையை விட்டுட்டு சென்னையை தாண்டி திருவாரூர் மாவட்டத்தில் வந்து போட்டியிட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அதை வந்து இன்னும் உறுதி பண்ணலை அப்படின்னாலுமே கூட தற்போதைக்கு அதை வந்து பேசி முடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆல்ரெடியே வந்து திருவாரூர் தொகுதியில் எம்எல்ஏவாகவும் அதே மாதிரி கலைஞருக்காக உழைத்தவருமான மாவட்ட செயலாளரான பூண்டி கே கலைவாணன் அதே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நன்னிலம் தொகுதியில் வந்து போட்டியிடுவதற்கு வந்து தயாராய் தயாராகிட்டு வராரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து தலைநகரான சென்னையில் வந்து போட்டியிடுறதோடு மட்டும் இல்லாமல் Udhayanithi Stalin அவருடைய பூர்வீகம்னு பார்க்குறப்ப திருவாரூர் மாவட்டம். அப்போ வந்து அந்த அந்த மாவட்டத்தில் நின்று ஒரு தொகுதியில் ஜெயிப்பதன் மூலமாக மக்கள் செல்வாக்கு வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்தினால Udhayanithi Stalin இந்த முடிவை வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி கலைஞருடைய தேர்தல் சாதனையில் திருவாரூர் தொகுதியும் வந்து முக்கியமான ஒன்றா இருக்குது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து கலைஞர் வந்து தேர்தலை சந்திச்சுட்டு வராரு. ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பதிமூணு தேர்தலில் வந்து போட்டியிட்டு ஒரு தேர்தலில் கூட கலைஞர் வந்து தோத்ததே கிடையாது. அவர் நின்ன முக்கியமான தொகுதிகள்னு பார்த்தோன்னா சென்னையில் பெரும்பாலும் நின்றுருக்காரு. சென்னை தாண்டி குளித்தலை, தஞ்சாவூர், திருவாரூர் இந்த மாதிரி தொகுதியிலலாம் வந்து போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காரு. கலைஞருக்கு பிறகு வந்த stalin வந்து பெரும்பாலும் வந்து சென்னையில் மட்டும்தான் வந்து போட்டியிட்டு இருக்காரு. சென்னையை தாண்டி அவர் வந்து வெளியில் வந்தது கிடையாது. ஆனால் Udhayanithi Stalin ஐ கலைஞர் பாணியில் சென்னையை தாண்டி வெளியில் வந்து கலைஞர் எந்தெந்த தொகுதியிலலாம் நின்று ஜெயிச்சாரோ அதே தொகுதியில் Udhayanithi Stalin ஐ வந்து போட்டியிட வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இப்போ வந்து திமுகவில் முக்கியமாக இருக்கிறவங்க இப்போ மூத்த ஆட்கள் வந்து சொல்ல போக அதே விஷயத்தை வந்து உதயநிதி வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் திருவாரூர் மாவட்டத்தில் Udhayanithi Stalin வந்து போட்டியிடுறது அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்து கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்றி.